அதே மாதிரி ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அவங்க கேன்சர், யூட்ரஸ் கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. 10 வருஷம் 15 வருஷம் டயபெட்டிக்கு. அப்போ அதெல்லாம் நம்ம அவங்க பீரியாடிக்கலாக ஒரு ஸ்கேன் எடுத்து செக் பண்ணணும். அதே மாதிரி 35 to 40 years ஆயிடுச்சு, அப்போ லேடிஸாக மேமோகிராம் எடுத்து செக் பண்ணணும். பிரஸ்ட் கேன்சர் வந்து செக் பண்ண, பிரஸ்ட் கேன்சர் வராமல் மேமோகிராம் டெஸ்ட் எடுத்து என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது தான் நம்ம லைஃப் வந்து வாழ்நாள் இறைவன் கொடுத்த உயிரை, இறைவன் கொடுத்த உடம்பை கத்தி வைக்காமல், ரத்தம் அதிகமாக போகாமல் இயற்கை முறையில் நம்ம நல்லபடியாக பாதுகாத்து நல்லபடியாக வச்சுக்கணும். அப்படின்னா நம்ம வந்து இயற்கை மருத்துவத்துக்கு திரும்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. லைஃப் லாங் நம்ம மருத்துவத்திலே இருக்கக்கூடாது. எனி டிசீஸ், நான் சொல்கிறது ஒரு கிரானிக் டிசீஸ்க்கும் சேர்த்து சொல்கிறேன். விருந்து மருந்து 3 நாள் சொல்லுவாங்க. இப்போ கிரானிக் டிசீஸ்க்கு 3லேருந்து 6 மாதம். இந்த 6 மாதத்துக்குள்ள நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி பழைய லெவலுக்கு நீங்கள் வந்துடணும். பை பர்த்து வந்துடணும். பர்த்தில் எப்படி இருந்தீங்க? தாய் வழியிலேருந்து வெளில வரும்போது நம்ம மருந்தாக சாப்பிட்டோம் இல்லை, மதர் மில்க் தான் குடித்தோம், வெளியே வந்தோம், கண்டது சாப்பிட்டோம். இன்றைக்கி நம்ம நோய்வாய்ப்பட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்று எடுக்கிறோம்.